ரெக்கார்டிங் போட்டுக்கா,
ஆ,
ரெக்கார்டிங் போட்டுக்கோ.
புரியலைங்க.
ரெக்கார்டிங் போட்டுக்கோ.
ரெக்கார்டிங்கா?
ஒரு புள்ளி Pollachi அணியினர். மீண்டும் ஒரு புள்ளி Pollachi அணியினர்.
அந்தியூர் அணியினர் ஒரு புள்ளி.
ஏன் கீழே இறக்கு ஹரி? ஒரு ஒரு ரைடுக்கும் சொல்லணுமாடா? கீழே இருக்கு, காலு கீழே நல்லா தெரிய மாட்டேங்குது, மேலே நிறைய தெரியுது. ஸ்பீடாக மூவ் பண்ண நல்லா கார்னர் வா.
மீண்டும் ஒரு புள்ளி Pollachi அணியினருக்கு. Pollachi அணியினர் நான்கு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினர் ஒரு புள்ளி. நன்மை என்ஜிஎம் Pollachi அணியினர் ஐந்து புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் ஒரு புள்ளி.
மணி பார் ஏதோ கமெண்ட் போட்டிருக்கிறீங்க. வணக்கம்ண்ணா துபாயில இருந்து. ஓகே ஓகே நண்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Pollachi அணியினர் நான்கு புள்ளிகள் முன்னிலை.
ஆனால் துபாயில இருந்துக்கிட்டு எல்லாம் இவ்வளோ அப்டேட்டாக இருக்கிறீங்க, சூப்பர். இந்த கபடி மேலே இருக்கிற ஆர்வம் காரணம். ஆ ஆர்வம்னு சொல்கிறத விட லவ்னு சொல்லலாம்.
சக்தி பிரதர்ஸ் ரசிகர்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க மேட்சை லைவாக. ஒருத்தர் கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, லைக் போட மாட்டேங்கிறாங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆ
Pollachi அணி பதினோரு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அணி இரண்டு புள்ளிகள். Pollachi அணி ஒன்பது புள்ளிகள் முன்னிலை.
ஆ விஜய் சார் லைக் போட்டிங்களா? நன்றி. கிரவுண்டில் தான் உங்களை பார்க்க முடிய மாட்டேங்குது. அப்பா கேட்டதுக்கப்புறம் தான்ப்பா குட் மார்னிங் வருது. சக்தி பிரதர்ஸ் கபடி கிளப்பில் இருந்து குட் மார்னிங், குட் மார்னிங். டியூட்டியில் இருக்கீங்களா? ஓகேங்க சார், ஓகேங்க சார். சார் ஒருத்தர் பேர் சொல்லுங்க, எல்லாரும் கத்துறாங்க, கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. மூணு பேர் நிற்கிறோம். இது கிடையாது. ஒருத்தர் பேர் சொல்ல நீங்கள் மூணு பேர் தான் சொல்லணும். மூணு யார் வேணாலும் சொல்லலாம். மெட்டீரியல் பாயிண்டே கொடுக்கலாம், கார்டு போடலாம், வார்னிங் கொடுக்கலாம், எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு ரெண்டுமே பிடிச்ச டீம் தான், இருந்தாலும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்ல.
சக்தி பிரதர்ஸ் அணி நான்கு புள்ளிகள், Pollachi அணி பன்னிரண்டு புள்ளிகள். Pollachi அணி எட்டு புள்ளிகள் முன்னிலை. மீண்டும் ஒரு புள்ளி சக்தி brothers Anthiyur.
Ah Jagan bro good morning. Next match final தான்.
ஓ, எனக்கு நெக்ஸ்ட் மேட்ச் எங்கேன்னு கேட்குறீங்களா விஜய் சார்? அதான் இந்த வாரம் ரெண்டு பண்ணியாச்சு. போன வாரம் சனி ஞாயிறு பண்ணியாச்சு. இப்போ இடையில இந்த வாரம் பண்ணியாச்சு. இந்த வாரம் சனி ஞாயிறு ரெஸ்ட் விட்டுருவோம். ஏய், கேமரா கரெக்டாக ஜூம் அவுட் வச்சு போடுறான். டச்சானா தெரியாது, லாபி ஆனா தெரியாது. கரெக்டாக தான் பிடிச்சேன். எங்கே கரெக்டாக பிடிச்ச? அதை ரீப்ளே போட்டு பாரு தெரியும். பாதி புள்ளிகள்லாம் கேம்பில் இருக்காங்க, ஜூனியர் கேம்பில் இருக்காங்க.
சக்தி பிரதர்ஸ் அணி ஐந்து புள்ளிகள், என்ஜிஎம் அணி பதிமூன்று புள்ளிகள்,
சார் ரொம்ப க்ளோஸ் ஆக்கினா ஸ்ட்ரகிள் கோடு பக்கத்தில் ஸ்ட்ரகிள் நடந்துன்னா க்ளோஸாக போகணும், கொஞ்சம் அப்படி வைக்கணும் டயரை தாண்டி.
என்ஜிஎம் அணி எட்டு புள்ளிகள் முன்னிலை.
அப்போ தான் கை நீட்டினா பண்ற மாதிரி தெரியும். கொண்டு க்ளோஸாக வச்சுட்டீங்கன்னா மூவ் ஆனாங்கன்னா கரெக்டாக நம்மளால நகர்த்த முடியும். சிங்கப்பூர்லேருந்து சசிகுமார் பார்த்துட்டீங்களா? வணக்கம் சார், வணக்கம்.
ஒரு புள்ளி Pollachi, Pollachi யின் அணிகளில்
போன வாரத்துக்கு முந்தின வாரம் Pollachi யில் மேட்ச் நடந்தது, கேர்ள்ஸ் மேட்ச், ஐம்பதாயிரம் ரூபா மேட்ச்சு. அதில் வந்து குவார்ட்டர் ஃபைனல் வந்து பிகேஆரும் என்ஜிஎம் Pollachi யும் ஆடுனாங்க. பிகேஆர் காலேஜ் கோபியும். அதில் வந்து என்ஜிஎம் தான் வின் பண்ணாங்க.
Pollachi அணியினர் பதினைந்து புள்ளிகள், அந்தியூர் அணியினர் ஐந்து புள்ளிகள்.
எஸ்எம்விகேஎஸ்சி பிகேஆர்லாம் வரலைங்க நண்பா.
Pollachi அணியினர் பத்து புள்ளிகள் முன்னிலை.
என்ஜிஎம் வளர்ந்து வர்ற அணிகளில் சிறந்த அணியாக இருக்குது. ஏன்னா இவங்களை மூணு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் அவங்க யூனிவர்சிட்டி மேட்ச்சுக்கு அவங்க காலேஜுக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து ஃபஸ்ட் இயர் பிளேயராக எல்லாம் ஆடுனாங்க. இந்த வருஷம் எல்லாம் தேர்ட் இயரு. நல்ல வளர்ச்சி மூணு வருஷத்தில் தெரியுது. என்ஜிஎம் அகாடமின்னு தான் பனியன் போட்டிருக்காங்க, SPORTS அகாடமின்னு. அப்போது ரெகுலராக ஆடுவாங்க போல இருக்குது. ஓப்பன் மேட்ச்சில் சொல்லியிருக்காங்க, ஓப்பனாக ஆடுவோம், ரெகுலராக ஆடுவோம்னு சொல்லிட்டு கோச் மேம் சொல்லியிருக்காங்க. அதான் காலேஜ் முடிச்சிட்டாலும் அந்த நேமுக்கு ஆடுவாங்க. நல்ல டிஃபென்ஸு. பிகேஆர் கூட ஆடும்போது அந்த டிஃபென்ஸில் தான் வின் பண்ணாங்க. Sakthi Bros B team, N G M A team. இந்த பக்கம் எல்லாம் ஸ்கூல் குழந்தைங்க, அந்த பக்கம் பூரா காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிற பொண்ணுங்க. ஸோ லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டு டீமுக்கும். சக்தி பிரதர்ஸ் கேம் சோகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரெண்டு டீமுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
Pollachi அணியினருக்கு டூ ஆர் டை ரைட்.
கீழே இறக்குடா டேய். கீழே இறக்குனா தலை தெரியாத அளவுக்கு இறக்கிடுற. சக்தி பிரதர்ஸுக்கு ஒன்றும் ஆகலைப்பா, இது பி டீம்பா.
இடைவேளை. இடைவேளையின் போது Pollachi அணியினர் பதினேழு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் Anthiyur அணியினர் ஐந்து புள்ளிகள்.
அந்த பக்கம் இருக்கிறது காலேஜ் டீமு ஏ டீமு, இந்த பக்கம் இருக்கிறது ஸ்கூல் டீமு பி team. ரெண்டு எப்படி ஈக்குவலாக இருக்கும்?
Pollachi அணியினர் பன்னிரண்டு புள்ளிகள் முன்னிலை.
அவங்க ஏ டீம் வந்திருந்தா நீங்கள் இப்படி கேள்வி கேட்டால் பரவாயில்ல. பாரதி நெல்லை ஃபஸ்ட்டு செமியில் வின் பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. இதில் வின் பண்ணுற டீமு வந்து அந்த போ Nellai sorry Bharathi sports club Nellai டீமோட ஃபைனல் ஆடுவாங்க. ஏ டீமில் நாலு பேர் கேம்ப் கேம்பில் இருக்காங்கப்பா, ஜூனியர் கேம்பில் இருக்காங்க. ஹரி சார் காணா அவங்கள அப்படின்னு நினச்சேன். இருக்கீங்களா? நன்றி.
இருபத்தி ஒன்று ஆறு, பதினைந்து புள்ளிகள் Pollachi அணியினர் முன்னிலை.
மேலும் ஒரு புள்ளி சக்தி பிரதர்ஸ் அணி.
மதுரை சிபிஆர் மதுரை விளையாண்டாங்க, குவார்ட்டரில் விட்டாங்க.
Pollachi அணியினர் இருபத்தி ரெண்டு புள்ளிகள், அந்தியூர் அணியினர் எட்டு புள்ளிகள்.
ஆ ஜூனியர் கேம்ப் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இப்போ அப்டேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. கேம்ப் முடிஞ்சு பிளேயர்ஸ் எடுத்தாங்கன்னா பன்னெண்டு பிளேயர் யார் யாருன்னு அப்டேட் பண்ணலாம். மெட்ராஸில் கேம்ப் நடக்குது, அவ்வளோதான். டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். கேம்பில் நடக்கிற விஷயங்கள் அதுதான். அப்புறம் பன்னெண்டு பிளேயர் செலெக்ஷன் பண்ணாங்கன்னா நமக்கு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, யார் யார் அப்படின்ட்டு.
இருபத்தி ஐந்து ஒன்பது Pollachi அணியினர் முன்னிலை.
My cameraman Karunakaran என்கிற ராஜா காலை வணக்கம். என்ன இப்போ தான் ஒம்பது மணிக்கு காலை வணக்கம். அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்ச பையன் ஒம்பது மணிக்கு காலை வணக்கம் போடுறியாப்பா? இளம் தென்றல் இல்லை, இளம் புயல்.
Pollachi அணியினர் இருபத்தி ஆறு புள்ளிகள், அந்தியூர் அணியினர் பதினெட்டு புள்ளிகள்.
இளம் புயல் குவார்ட்டரில் விட்டுட்டாங்க கள்ளக்குறிச்சி டீமோட. ஆக்சுவலாக நான் இல்லை குவார்ட்டருக்கு பசங்களை எழுப்புக்கடான்னு போய் படுத்துட்டேன். அவனுக்கு எழுப்பாம விட்டானுங்க.
Pollachi அணியினர் பதினான்கு புள்ளிகள் முன்னிலை.
மேட்ச் பார்க்க முடியாம போச்சு. ரெக்கார்டிங் போட்டிருக்காங்க, அப்புறம் தான் என்னென்னு பார்க்கணும்.
இது செகண்ட் செமி. ஃபஸ்ட்டு செமியில் வந்து Bharathi sports academy Tirunelveli win பண்ணிட்டாங்க. கள்ளக்குறிச்சி டீமில் தான் வின் பண்ணாங்க. இளமையில் தென்காசியில் வின் பண்ண கள்ளக்குறிச்சி டீமை வந்து அவங்க வின் பண்ண பாரதி நல்லா வின் பண்ணியிருக்காங்க.
இருபத்தி ஆறு பதிமூன்று Pollachi அணியினர் முன்னிலை.
வீக்கெல்லாம் போட்டு நடத்தியிருந்தால் மேட்ச் இன்னும் நல்லாயிருக்கும் சூப்பராக, நைட்டு வரைக்கும் பத்து மணி வரைக்கும். ஆனால் இவங்க ஃபுல்லாக நாக் அவுட் போட்டு முடிச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஒரே மேட்ச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக்கு, சாப்பிட்டு வந்தோம்னா அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான் ஃபைனலில். முடிச்சா கிளம்ப வேண்டியதான்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். மேலும் இரண்டு புள்ளிகள் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினர். Do or die raid. இருபத்தி ஆறு பதினைந்து.
சக்தி பிரதர்ஸ் வரலைங்க நண்பா, அவங்க கேம்பில் இருக்காங்கல்ல பிளேயர்ஸ் எல்லாம்,
இருபத்தி ஏழு பதினெட்டு. Pollachi அணியினர் ஒன்பது புள்ளிகள் முன்னிலை.
ஜூனியர் கேம்பில் இருக்காங்க. Kannagi Nagar, Tiruppur players, Sakthi Brothers players எல்லாமே வந்து இதில் கேம்பில் இருக்கு, ஜூனியர் கேம்ப். பத்து பாயிண்ட் வித்தியாசத்தில் இருக்காங்க.
Pollachi அணியினர் இருபத்தெட்டு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினர் பதினெட்டு புள்ளிகள்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லியாச்சு.
Pollachi அணியினர் பத்து புள்ளிகள் முன்னிலை.
கண்ணகிரி பிளேயர் கேம்பில் இருக்காங்கிற கண்ணகிரி ஏதாவது கமெண்ட் போடுற அப்படி. செமிஃபைனல், ரெண்டாவது செமிஃபைனல் நடக்குது நண்பா. ஓகே, அவங்க கை ஓங்கிருச்சு. என்ஜிஎம் ஆரம்பத்துலேருந்து அவங்க கை தான் ஓங்கி இருந்தது. கிட்டத்தட்ட வெற்றி உறுதி ஆயிடுச்சு.
முப்பது பதினெட்டு.
பன்னெண்டு பாயிண்ட் நாலு நிமிஷத்தில் எடுக்கணும். அது சாத்தியமானு தெரியல. ஏன்னா மல்டி பாயிண்ட்ஸாக குமிக்கணும்.
Pollachi அணியினர் பன்னிரண்டு புள்ளிகள் முன்னிலை.
ஒரு வாஷ் அவுட் போட்டு அதுக்கப்புறமும் பாயிண்ட் எடுக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க டிஃபென்ஸ் வந்து Pollachi. போனால் கூட ஒரு பாயிண்ட் போட்டு தான் விடுவாங்களோ ஒழிஞ்சு மல்டி பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. அவ்வளோதான். அவங்க ஒரு பாயிண்ட் போனாலும் பரவாயில்லன்னு ஒரு ஒரு பாயிண்ட்டாக கொடுத்து ஆடுவாங்க.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
நல்லா கார்னரே கொண்டு வர மாட்டேங்கிறேன். என்னடா டிஸ்பிளே பார்க்குறியா இல்லையாடா? ஒரு பிளேயரே தெரிய மாட்டேங்குதா? பாய்ஸ் மேட்ச் இருக்குதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. பாய்ஸ் மேட்ச் எப்போன்னு கேட்குறீங்களே நண்பா. மேட்ச் முடிஞ்சது அவ்வளோதான். என்ன ஃபைனல் ஆடனா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
முப்பத்தி ஒன்று இருபது Pollachi அணியினர் பதினோரு புள்ளிகள் முன்னிலை. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஓகே, ஃபைனல் ஆட போகிறாங்க என்ஜிஎம் காலேஜையும் பாரதி SPORTS கிளப் திருநெல்வேலி டீமும். திருநெல்வேலி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இரண்டு மாவட்டங்கள் ஃபைனலில் மோத போகிறாங்க. பிகேஆர் வரலைங்க. ப்ரைஸ் முப்பதாயிரம். திருநெல்வேலி அல்வா. நாங்கள் திருநெல்வேலி வந்து தான் வந்தோம். ட்ரெயினில் திருநெல்வேலியில் இறங்கி அங்கேருந்து தான் இங்கே வந்தோம். ஆலங்குளமா? எஸ், ஆலங்குளத்தில் அங்கேருந்து பஸ் பிடிச்சி வந்தோம். அங்கேருந்து வந்து இங்கே பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. காளத்தி மடம் வர்றதுக்கு அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். நல்ல ஊர், அழகாக சூப்பரான மக்கள் அன்பாக கவனிச்சுக்கிட்டாங்க. தங்கிறதுக்கு டிஃபனு எல்லாமே. ஏய் எங்கடா பிளேயர் ஏழு பேர் தெரியுறாங்க? கார்னர் அந்த பக்கம் போனாலும் வர மாட்டேங்குது, இந்த பக்கம் போனாலும் உனக்கு வர மாட்டேங்குது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Pollachi அணியினர் முப்பத்தி இரண்டு புள்ளிகள், அந்தியூர் அணியினர் மேலும் ஒரு புள்ளி Pollachi.
அல்வா தானே வாங்கிடுவோம். மார்னிங் டைமில் தானே வரணும், அல்வா வாங்கிடுவோம்.
Do or die raid.
ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஜிபே பண்ணுப்பா. இரண்டா பாயிண்டாக கொடுக்குறாங்கப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன செமிஃபைனல் தானே தோற்றுருக்குது. அதுவும் ஏ டீமோட தோற்றுருக்குறாங்க. அதனால் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சக்தி பிரதர்ஸு பி டீமு ஏ டீமுக்கிட்ட தோற்றுருக்குறாங்க. இதில் என்ன வருத்தப்பட இருக்குது? அதுவும் செமிஃபைனலில்.
இந்த மேட்ச் முடிஞ்சு தான் சாப்பிட போகணுங்க. நான் செமிஃபைனல் கேப் விடுவாங்க இல்லையா, ரெடியாக இருக்குது டிஃபன். Match over.
ஆட்டம் நிறைவு பெற்றது.
வாழ்த்துக்கள் இரு அணிகளுக்கும்.
இந்த போட்டியில் Pollachi அணியினர் வெற்றி பெற்றனர்.
ஃபைனல் ஆடுறது வந்து என்ஜிஎம் காலேஜ் Pollachi யும் பாரதி SPORTS அகாடமி திருநெல்வேலியும் ஆடுவாங்க. நன்றி நண்பர்களே.